அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் latha. இன்றைக்கி உங்களுக்கு ஒரு சிறப்பான உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ரெசிபியோட இன்றைக்கி உங்களை நான் சந்திக்கிறேன். இன்றைக்கி நாம் பார்க்குற இந்த பொருள் என்னதுன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரிய நிறைய வாய்ப்பு இருக்குது. ஓட்ஸ். ஓட்ஸ் வந்து நான் ஒரு அரை கிளாஸ் எடுத்திருக்கேன். அந்த அரை கிளாஸ் ஓட்ஸை நான் எடுத்து தண்ணியில் நான் அதை நல்லா ஊற வச்சிட்டேன். எப்படி நம்ம சாப்பாடு செய்யும்போது அரிசியை ஊற வைப்போமோ ஒரு ஆஃப் அன் ஹவர் பிஃபோர், அதே மாதிரியே இந்த ஓட்ஸையும் நான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நான் இதை ஊற வச்சு தனியாக வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதி வருது. தண்ணி கொதிக்கும் போது நான் ஊற வச்சு வச்சுருந்த இந்த ஓட்ஸை நல்லா போட்டு அந்த கிளாஸில் தான் நான் ஒரு அரை கிளாஸ் எடுத்திருக்கேன். நான் ஒரு சொம்பு தண்ணி, ஒன்றரை சொம்பு தண்ணி வச்சேன் அந்த சொம்பில். ஸோ அந்த ஒன்றரை சொம்பு தண்ணியை விட்டு நான் வந்து நல்லா இதை கலந்து கலந்து விட்டுட்டே இருந்தேன். ஏன்னா அப்போ தான் வந்து அது அடி பிடிக்காமல் இருக்கும். நம்ம பக்கத்துலேயே நின்று இந்த கஞ்சி மட்டும் காசிடணும். பக்கத்துலேயே நான் என்ன பண்ணேன்னா அந்த பால் வந்து நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு வச்சுட்டேன். நான் பால் தண்ணி விடாமலே நான் காசிட்டேன். ஏன்னா தண்ணி விட்டால் கண்டிப்பாக அது நல்லா இருக்காது. தண்ணி விட்டால் அது கஞ்சி வந்து நல்லா டேஸ்ட்டாக வராதுன்றதுக்காக நான் முன்னாடியே நல்லா கஞ்சியை வந்து தண்ணி விட்டு நல்லா காசி பண்ணிகிட்ருக்கும் போதே பக்கத்துலேயே நான் அந்த பாலையும் தண்ணி விடாத நல்லபடியாக நான் காசி நான் எடுத்து ஆற வச்சு வச்சுட்டேன். எப்போவுமே நம்ம பாயசத்துக்கு பால் எந்த பொருளுக்கு நம்ம சேர்த்தாலுமே பாலை வந்து நம்ம காசி ஆற வச்சிடணும். ஆற வைக்கலன்னா கண்டிப்பாக அது வந்து பால் திரிஞ்சு போயிடும். கொதிக்க கொதிக்க எந்த பொருளுமே எந்த ஒரு இதுலையுமே நம்ம ஊற்றக்கூடாது பாலை. அதனால் வந்து நான் பாலை நல்லா தண்ணி விடாத காசி நான் ஆற வச்சு வச்சுட்டேன். இப்போ ஓட்ஸு நல்லா கொதி வந்து நல்லா வேக ஆரம்பிக்குது. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு கல் சால்ட்டு போட்டிருக்கேன், கல் உப்பு போட்டிருக்கேன், ஒரு கல் உப்பு போட்டிருக்கேன். எப்போவுமே அது நம்ம இனிப்பு பலகாரம் செய்யும்போது ஒரு கல் உப்பு போட்டோன்னா ரொம்ப நல்லது, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக தான். இப்போ நான் இது நல்லா கொதிக்குது, நல்லா கொதி வரட்டும். இது நல்லா ஏற்கனவே நம்ம ஒரு அரை மணி நேரம் முன்னாடியே நம்ம ஊற வச்சிட்டோம் ஓட்ஸை. அதனால் இந்த ஓட்ஸ் ஊறுனதுனால தண்ணி நல்லா கொதிச்சதுனால கொதிக்கிற தண்ணியோட இந்த ஊற வச்ச நல்லா பஞ்சு மாதிரி இருக்க ஓட்ஸை போட்டு நம்ம வந்து கலரி கலரி விட்டு பக்கத்துலேயே இருந்தோம்னா நிச்சயமாக அந்த அது வந்து பொங்கி வராது. முக்கியமான விஷயம் என்னென்னா, ஏன் பக்கத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறேன்னா, இது பொங்கும். இது பொங்கி அதுக்கப்புறமா சில சமயம் நான் கேஸ் அடுப்புலாம் வழியெல்லாம் விட்டுட்ருக்கேன். அதனால் வந்து பக்கத்துலேயே இருந்து இதை காசுனிங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம்தான் ஆகும். ஏதாவது நீங்கள் ஒரு வேலையை பார்த்துட்டே கூட நீங்கள் ஓட்ஸை ஊற வச்சுடுங்க முதல்ல. நான் என் குழந்தைக்கு சொல்லி கொடுத்துட்டே இருக்கும்போது ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடியே நான் ஓட்ஸை நல்லா ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு சொல்லி கொடுத்துட்டு வந்த உடனே தான் நான் தண்ணியை கொதிக்க வச்சேன். பக்கத்துலேயே பாலையும் போட்டுட்டேன். ரெண்டு கேஸ்லையுமே வேலை சரியாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா இதை நான் நல்லா உப்பு போட்டு தான் செய்ய போகிறேன். ஏன்னா எங்கள் மாமியாருக்கு வந்து அவங்க சர்க்கரை போட்டு சாப்பிட மாட்டாங்க. ஆனால் என் பாப்பா வந்து சர்க்கரை போட்டு தான் சாப்பிடுவாங்க பாயசம் மாதிரி. அதனால இது நல்லா வேகட்டும். இப்போ நம்ம பாலோ வேறு எதையுமே விடக்கூடாது. வேணும்னா உங்களுக்கு நீங்கள் ரெண்டு ஏலக்காய் தட்டி போட்டுக்கலாம். ஆனால் இப்போது நாங்கள் எப்போவுமே ரெகுலராக இப்படி தான் குடிப்போம். அதனால் நான் உங்களுக்கு அதே மாதிரி பண்ணி கொடுக்குறேன். பால் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது, அப்படியே திக்காக. இப்போ இந்த பாலை இப்போ நீங்கள் இதில் நல்லா வெந்த உடனே நீங்கள் பூ ஊற்றிட்டு இறக்கிடணும், நல்லாயிருக்கும். நான் ஏன் இந்த ஓட்ஸ் இன்றைக்கி நான் எடுத்து நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, இந்த இந்த கஞ்சி நான் எடுத்து எதுக்கு எடுத்து வைக்கிறேன்னா, என்னோடய பாப்பாக்காக நான் எடுத்து வைக்கிறேன். ஏன்னா லக்ஷனாக்கு வந்து நான் இதில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு அதுக்கப்புறம் பால் விட்டு நான் கொடுப்பேன். இந்த ஓட்ஸில் வந்து பைட்டோ அப்படின்ற ஒரு கெமிக்கல் இருக்குது. அந்த கெமிக்கல் வந்து ஹார்மோன் தொடர்பான நோய்கள் எதுவாக இருந்தாலும் சரியாக்கிடும். அந்த குறைபாடு நமக்கு வரவே வராது இந்த ஓட்ஸ் குடித்தா அப்படின்றது. மேலும் ஓட்ஸில் அதிக அளவு நார் சத்து இருக்குது. இந்த நார் சத்து என்ன உணவை வந்து சுலபமாக செரிமானம் செய்ய உதவுது. இப்போது நான் கட்டியாக பால் காசி வச்சுருக்கேன், தண்ணி விடாத. இப்போ நான் பாப்பாவுக்கு கொஞ்சம் ரெண்டு கரண்டி ஓட்ஸ் கஞ்சியும் ஒரு ரெண்டு ஸ்பூன் பாலும் ஒரு ஸ்பூன் சர்க்கரையும் விட்டு நல்லா கலந்து நான் எடுத்து வச்சுட்டேன். அதனால் ஓட்ஸில் நிறைய சத்து இருக்கிறதுனால நார் சத்து உணவை வந்து ஈஸியாக செரிமானம் செய்ய உதவுது. குடலில் ஏதாவது புண்கள் இருந்தாங்கன்னா, மலச்சிக்கல் அப்படின்னு இருந்துச்சுன்னா அந்த குடலில் இருக்க புண்கள் ஆறவும் மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள்லாம் தீர்க்கவும் இந்த ஓட்ஸ் கஞ்சி நமக்கு பெரிய ஒரு ஆரோக்கியத்தை கொடுத்து மருத்துவத்தையும் உதவியையும் நமக்கு செய்யுது அப்படின்னு எங்கள் மாமியாருக்கு இதை நான் விட்டுருக்கேன். கொஞ்சமாக பால் விட்டு நான் இதில் சர்க்கரை போட்டு கலந்து வச்சுருக்கேன். அதனால் இது என் பாப்பாவுக்கு, இது எங்கள் மாமியாருக்கு ஓட்ஸ் கஞ்சி. நீங்களும் கமெண்ட்டில் எழுதுங்க இதை பற்றி.